ஹலோ, எவ்வளோ நேரம் ஆச்சு? இன்னும் நான் வராம இருக்கீங்க வீட்டுக்கு? பத்து மணி ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
என்னமாச்சே?
ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் வேலை மலர்ந்து வரலம்மா அவரு.
நீ எப்படியே இருக்கிற, எப்படி வேலைக்கு போயிட்டு எங்கே போகிறாரு எங்கே வராருன்னு கண்டுக்காதே இருக்கிற. சம்பாதிக்கிற துட்டெல்லாம் என்ன ஆகுது? அவங்க அக்கா தங்கச்சிங்க எடுத்துன்னு போய் குத்துனுக்குறாரு, ஊருக்கெல்லாம் பசங்களுக்கெல்லாம் செலவு பண்ணி கிடக்குறாரு. எதுனா கேட்குறியா? ரெண்டு பிள்ளைங்களை வச்சுன்னுக்கிற, பொறுப்புக்குதா உனக்கு?
நான் என்னம்மா பண்ணிட்டேன்? எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டாரு, எதனா திட்ட வராரு.
ஆ, திட்டம் வராருன்னா ஒரு பொறுப்பு இருக்கணும் பொண்டாட்டிக்கு.
நான் என்ன பண்ணுறது?
பொறுப்பு இல்லாத இருந்தால் எப்படி? நாங்கெல்லாம் எப்படி குடும்பம் நடத்தணும்? பொறுப்பான எல்லாம் கண்டிச்சு தான் குடும்பம் நடத்தணும்.
நான் என்னம்மா பண்ணுறது? வாரத்துக்கு ரெண்டு நாள் அங்கே தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாரு. போயிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு அக்கா தங்கச்சி என்ன வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு கறியும் சோறும் வாங்கி கொடுத்துட்டு வராரு. இங்கே ஒரு இதுவும் கிழிக்கிறது இல்லை. நான் என்னதான் பண்ணுறது? நீ தான் ஒரு வழி சொல்லேன்.
நீ கவலைப்படாதம்மா, ஒரு சாமியார் இருக்கிறாரு, அங்கே கூட்டுன்னு போகிறோம்மா, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்மா.
ம், எந்த இடமா?
ஆ, அது இருக்குது, நான் கூட்டுன்னு போகிறேன்.
ஆ, என்ன பண்ணுவாங்க அங்கே?
அங்கே ஏதோ ஒன்று செஞ்சு நல்லது செஞ்சு அனுப்புவாங்க.
ஆ, அது மாதிரி பண்ணால் அவர் அவங்க அம்மா வீடு மறந்துடுவாரா?
ஆ ஆ மறந்துடுவார்.
ஆஹா, இவ்வளோ நாள் சார் தெரியாமல் போச்சம்மா.
ஆ ஆ இப்போ தான் எனக்கும் தெரிஞ்சிச்சே.
ம், சரிம்மா, அவர் வர டைம் ஆச்சு.
நான் இட்டுன்னு போகிறேன் ஆகட்டும். ஆ ஆ ஆ ஆ வரேன், வீட்டுக்காரர் வரேன், பார்த்துக்கோ.
ஆ, நாம
ஆ ஆ
ஆமாம்மா, வர டைம் ஆச்சு. ஆமாம்மா, வராருமா.
ஆ வந்துருச்சிங்களா? நமக்கு என்ன உள்ள போவோம்.
இறங்குமா.
என்னடா உன் பொண்டாட்டிய மாமியாரை பேசிங்கிறாங்க என்னவோ, மாமியார் என்ன சிரித்துன்னு போகிறாள?
அவங்க வேற வேலை இல்லை, வாமா.
என்னயா இங்க ஒருத்தர் உக்காந்துக்கிறல்ல, உன் பாட்டுக்கு போயினே இருக்கிற, உங்க அம்மா கூப்பிட்டுக்கினே.
இப்போதான் வரோம், இப்பயும் சண்டைக்கு வந்துட்டியால?
யோ, வெளியே வாயா. இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாங்க, வெளியே வாயா.
என்னடி என்ன நீ கூப்பிடுற?
என்னடா பிரச்சனை பண்ற பொண்டாட்டி?
நீ சம்பாதிக்கிற காசெல்லாம் உங்க அம்மா வீட்டுக்கே செலவு பண்ணிருப்ப, நான் எதுவும் கேட்க கூடாதா?
என்னம்மா இப்படி சொல்லுங்கிறவா?
ஏண்டா சம்பாதிக்கிற காசு அவளுக்கு தானே செலவு பண்ற?
ஆ,
இப்போ ஹோட்டலுக்கு இட்டு போற, துணி வாங்கி தரேன், நகை எடுத்து மாட்டிக்கிறா, கூட ஆத்தாளுக்கு வர போட்டு கிடக்குறா. சம்பாதிக்கிறதா இவளுக்கு தானே செலவு பண்ற?
என்ன சொல்ற போறப்போ?
நம்ம தங்கச்சி கஷ்டப்படுறா, ஒரு பத்தாயிரம் கொடுத்து செலவு கொடுக்குறியா அவளுக்கு? நீ கஷ்டப்படுறாள், அவ கூட ஒரு பத்தாயிரம் கஷ்டப்படுறாடா, அவளுக்கு
என்ன ஆச்சு தங்கச்சிக்கு?
என் பொண்ணு வாழ்க்கை இப்படி போச்சு, அவங்களுக்கு இவங்களுக்குன்னு கொடுத்துட்டு அழைஞ்சுனுக்குது.
ஒரு பத்தாயிரம் கொடுத்து செலவு பண்றா. ஆ, என் புள்ள தானே கொடுக்குறான், என் புள்ள தானே கொடுக்குறான்.
நீ சீரழி போகுது என் பொண்ணு, என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு.
நீ எப்படி சம்பாதிச்சு கொடுக்குற? என் புள்ள தானே செலவு பண்றான்.
இந்த பொண்ணு கொடு, அந்த பொண்ணு கொடு, இந்த பொண்ணு கொடுன்னு அலையிறீங்களே.
ஆ ஆ, பின்ன எதுக்கு வீட்டு புள்ள தான் செலவு கூட பிறந்து செலவு பண்ணணும்?
ஏ ஆமா, செலவு பண்ணி என் பொண்ணு நான் வாழ்க்கை நாசம் பண்ணிட்டீங்களே. ஏண்டி சொன்னே கேட்டியா? பாத்தியா வாழ்க்கை எப்படி போகுது? அவங்களுக்கு கூட இவங்களுக்கு கூட அக்காளுக்கு கூட தங்கச்சி கூட அழிக்கிறாங்களே. இப்போ பத்தாயிரம் வேற கொடுக்கணுமா? எங்க தேடி கொடுக்க போற? வாழ்க்கையே தான் போச்சு.
பாத்தியாடா எவ்வளோ ஏற்றி விட்றா பத்தியா மாமியாக்காரி? ஆ ஆ, என்ன கேட்டாங்க பொண்ணு தங்கச்சிக்கு இது காசு தானே கேட்டாங்க, அதுக்கு என்ன ஆகி போச்சு? ஏன்னா கொடுத்து உதவுறதுக்குன்னு சொல்லுன்னு சொல்ல இப்படி சொல்லிட்டு போறாள்.
எவ்வளோ என்ன தேவையில்லாம பேசுங்கிறாள்?
ஆ.
யோ, எங்க அம்மா கிட்ட தப்ப. அவங்க பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பேசுறாங்க. அவங்க அம்மா உங்க அம்மாக்கு பேசல, அவங்க பொண்ணு வாழ்க்கை கேட்கல. பத்தாயிரம் கொடு, அஞ்சாயிரம் கொடு, இவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு கொடுன்ட்டேன்.
தேவையில்லாத பேச்செல்லாம் பேசினுக்காத. என் பேச்சு கேட்குற மாதிரி ஒழுங்கா இரு. இல்லையா நேரம் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயினே இரு.
என்னது, நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போனோமா? ஐயோ, எங்க ஆயிட்ட கேட்க யாருமே இல்லையா? யாருமே இல்லையா? நான் எங்க எங்க அம்மா வீட்டுக்கு கட்டி துரத்துறாங்களே, என்னை இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே. அம்மா பாத்தியா பொண்ணு என்ன
பச்சடா எவ்வளோ பட்ஜெட்டான மாறா பாடுறா. நான் ஊருக்கு போறேன்டா, நான் சாப்பாடு போட்டாதான்டா உங்க அப்பா சாப்பிடுவாரு. ஆ இல்லைடா, நான் போறேன்டா அப்போ.
அம்மா டைம் ஆயிடுச்சு, இரு, காலைல போவ.